ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹெல்த்தியான ரெசிபி murungai poo poriyal பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு பல்லாரியை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதை உள்ளே போட்டலாம். ஒரு பச்சை மிளகா, இதை நல்லா வதக்கிடுவோம். நல்லா ரெண்டு மூணு செகண்ட் நல்லா வதக்கிடணும் வெங்காயத்தை. வதங்கின பிறகு இந்த முருங்கைப்பூ எடுத்து வச்சுருக்கு, இதை உள்ளே போட்டலாம். அதுக்கு தேவையான உப்பு, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். மேலே தெளித்து விட்டாலே போதும். இது நல்லா அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போது அதுக்கு ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை உள்ளே ஊற்றிடுவோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரெண்டு மூணு செகண்ட் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கிடும். இது ஹெல்த்தியான ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் முருங்கைப்பூ கிடச்சா இது மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும்.